அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயம், ராகவேந்திர வழிபாடு செய்வதும், பாபாவை வழிபாடு செய்வதும், ரமண மகரிஷியை வழிபாடு செய்வதும், குரு வழிபாடுகள் யோகத்தை அதிகமாக பெற்றுத்தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் தீரும். செல்வாக்குகள் கூடுவது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். மிதுன ராசிக்காரர்களுக்கு புதிய முயற்சிகள் கண்டிப்பாக அனுகூலங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த பாதிப்புகள், பூத கண்ணாடி ஆராய்ச்சி கூடாது. பழைய கடன்கள் பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொழில் ரீதியாக அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் மிதுனத்துக்கு காணப்படும். மரண பயம் நீங்கக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக ஏற்றத்தை அதிகமாக பெறக்கூடிய அமைப்பு. தொழிலில் புதிய தொழில் மாற்றங்கள், படிப்பு மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், வியாபார மாற்றங்கள் நிச்சயம் ஏற்படும்.